ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈஸியாக டேஸ்டியான ஹெல்த்தியான டிஃபன் ஐட்டம் கோதுமை புட்டு எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புட்டு செய்கிறதுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன் பாருங்கள். கோதுமை மாவு எந்த அளவில் வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, மொத்தமாக தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம என்ன செய்யணும், பிசையணும். மாவு வந்து பசஞ்சு வரும்போது ஒத்த ஒத்தையாக வரணும். அப்போ தான் மா புட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா சப்பாத்தி மாவு மாதிரி ஆயிரும். அதனால் கேர்ஃபுல்லாக பிசையணும். கொஞ்சம் டைம் எடுக்கும், நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசையணும். பாருங்கள், இப்படி பிசைய பிசைய இந்த ஓரமாக எப்படி தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த மாவு எடுத்து திரும்பவும் நம்ம தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பசஞ்சிக்க வேண்டியதாக. ரொம்ப ஈஸி தாங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு பசஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி தான் பசஞ்சுக்கணும். இப்போ புட்டு செய்கிறதுக்கு புட்டு குடத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு அரை குடம் அளவுக்கு, சின்ன குடம்தான். நீங்கள் ஒரு செம்பளவுக்கு தண்ணி ஊற்றினா கூட போதும். தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி வந்து கொதிக்கணும். இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கிற புட்டு மாவை நம்ம புட்டு குழலில் போட போகிறோம். புட்டு குழலில் போடும்போது எப்போவுமே தேங்காய் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். அப்போ தான் அந்த மாவு கீழே விழாது. அதுக்காக தேங்காய், மாவு, திரும்பவும் தேங்காய். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். திரும்பவும் தேங்காய், திரும்பவும் நம்ம மாவு போட்டுக்கணும். இந்த மாதிரி புட்டு குழலில் மாவு ஃபில் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த புட்டு குழலை வந்து இங்கே வைக்க போகிறோம். ஃபைவ் மினிட்ஸ் தாங்க. ஃபைவ் மினிட்ஸில் வந்து புட்டு ரெடி ஆயிரும், வெந்துடும் நமக்கு. இங்கே இப்போ நமக்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆவி வந்தாலே புட்டு வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நான் திரும்பவும் ஒரு டூ டூ மினிட்ஸ் வேக வச்சுருக்கேன். கோதுமை புட்டு வந்து நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் நைட்டு டின்னருக்கு வச்சுக்கலாம், ஈவினிங் டிஃபனுக்கு வச்சுக்கலாம். இது கூடவே கடலைக்கறி, இல்லைன்னா உங்களுக்கு பிடித்தமான ஏதாவது குழம்பு இருந்துச்சுன்னா அது கூடவே சேர்த்து இதை சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா அப்பளம், சுகர் நீங்கள் ஆட் பண்ணி அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப் சாப்பிட்டுக்கலாம். கரும்பு சர்க்கரை வச்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்களேன்.